இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்?
இந்த இங்க பக்கத்துல தான் வேலை செய்யறான், உடனே போயிடலாம்.
ம் சரி.
மகா, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
சொல்லுங்க.
நீ வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடக்காத, வெளியே வந்து பேசு. அம்மா ரொம்ப வருத்தப்படுறாங்க, என்னடா இது நம்ம கிட்ட வந்து பேசவே மாட்டேங்குதுன்னு.
இல்லை, எனக்கு பயமா இருக்கா, அதான்.
இங்கே பயப்படலாம் ஒன்றும் இல்லை, சரியா? அம்மா கிட்ட நீ பேசலன்னு தான் வருத்தப்படுது. நீ நல்லா பேசுனேன்னு வச்சுக்கோ, அவங்களும் நல்லா பேசுவாங்க.
ம், இனிமே பேசுறேன்.
இந்தா இந்த வழியில போனா தான் என் வீடு. இந்தா அங்கே ஒரு பச்சை கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கு பத்தியா?
ஆமா.
அதுக்கு எதிர்த்தாப்புல ஒரு வீடு இருக்கு பாரு, இந்த அட்டை போட்ட மாதிரி.
ஆமா, அந்த தகரம் போட்ட வீடா?
ஆமா, அதுதான் என் வீடு.
ஓ சரி சரி.
சரி வா, நம்ம சீக்கிரம் சந்தோஷம் கூட்டிட்டு போயிட்டு வரலாம்.
இவங்களும் நல்லவங்க மாதிரி தான் தெரியுது.
அப்பா, காலையில இருந்து உடச்சு இப்பதான் உடஞ்சிருக்கு.
வா மகா.
அவரு இங்கேயே வேலை செய்யறாரு?
ஆமா, இங்கேதான் வேலை செய்யறான். தம்பி உன்கிட்ட சொல்லலையா?
இல்ல சொல்லல.
இங்கேதான் வேலை செய்யறான், வா.
இங்க என்ன வேலை? வரவு செலவு பார்க்குற வேலையா இல்ல எப்படி?
ஐயோ, அவனுக்கு அதெல்லாம் தெரியாது மகா. அவனுக்கு இந்த விரவெல்லாம் மிஷின்ல கொடுத்து கட் பண்ணுவாங்க. அப்புறம் விரவு உடச்சு போடுவான், அப்புறம் மூட்டை தூக்குவான், அப்புறம் கிடைச்ச வேலையை செய்வான். சரி வா, இங்கே நின்றுட்டு இருக்க வேணாம், அங்கே போய் பார்க்கலாம் வா.
நான் கஷ்டப்படணும்னு எனக்காக தேடி தேடி மாப்பிள்ளை பார்த்துருக்காரு எங்க அப்பா. ரொம்ப பெருமையா இருக்கு எங்க அப்பாவை நினைச்சு.
தம்பி
பாத்து பாத்து, ஏக்கா மகாவெல்லாம் இங்க கூட்டிட்டு வந்துட்டு இருக்க? இங்க குச்செல்லாம் கால்ல குத்துனா என்ன பண்றது?
ஏண்டா அப்ப என் காலெல்லாம் குத்துனா பரவாயில்லையாடா?
அங்க இருந்து கூப்பிட வேண்டியதானே, இங்க இவ்வளவு தூரம் வரணுமா?
இல்லடா, நீ என்ன வேலை பாக்குறேன்னு பார்க்கலான்னு வந்தோம்.
ஐயோ, இங்க ஏதாவது பூஜை பண்ணா கூட இருக்கும். நீ அங்க போய் நில்லுங்க மகா, நான் அங்க வந்துடுறேன்.
அடடடடா, டேய் உனக்கும் மகாவுக்கும் நம்ம வீட்டில் விருந்துடா, அதனால துணிமணி எடுக்கணும். வா போய் துணி எடுத்துட்டு வந்துருவோம்.
அக்கா, கடையில வேற ஆள் இல்லக்கா, நான் எப்படிக்கா வர முடியும் இப்ப?
அப்ப நீ வரலன்னா அப்ப நானும் மகாவும் எப்படா தனியா?
மகாவெல்லாம் எதுக்கு நீ அங்க இங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்க? அவங்களுக்கு கஷ்டம் தானே, வீட்ல இருக்கட்டும். ஏதாவது ஒண்ணா நம்ம அப்புறமேட்டு போய் எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல.
மாமா தான் அவங்க தங்கச்சிக்கு பிடிச்ச துணியை எடுத்து கொடுக்க சொன்னாரு.
சரி சரி, நான் இந்த சட்டையை மாத்திட்டு வரேன். அங்க போங்க மகா, நீங்க அங்க போய் நில்லுங்க, கால்ல எது குத்திடும், பார்த்து கூட்டிட்டு போ.
ஆ, கூட்டிட்டு போறேன்டா மகா, நம்ம போவோம். இல்லைன்னு வச்சுக்க அவனே உன்னை தூக்கிட்டு போய் அங்க விட்டுடுவான்.
ஐயோ, இன்ன வரைக்கும் சட்டை போடாமையா இருந்திருக்கும். ஐயோ ஐயோ, சீக்கிரம் போய் சட்டையை மாத்துவோம்.
அவர் ஏன் இந்த வேலை செய்யறாரு? வேற ஏதாவது வேலை பார்க்கலாம்ல?
எட்டாவது ஒன்பதாவது படித்தா அம்புட்டு தான் வேலை கிடைக்கும். பெரிய வேலை எங்கிட்டு போய் கிடைக்கும்?
இல்ல, அதுக்கேத்த மாதிரி ஏதாவது வேலை பார்க்கலாம்ல. இப்படி
இந்த வேலைக்கு என்ன குறைச்சது? எல்லாருமே படித்து பெரிய பெரிய வேலைக்கு போயிட்டாங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன வேலை செய்யறதுக்கு யார் இருக்கா? அதனால என்ன, எல்லாம் ஒரு வேலை தானே. நம்மளை பொறுத்த வரைக்கும் திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, அடுத்தவனை ஏமாற்றக்கூடாது. சுயமாக இருந்து சம்பாரிச்சா அதுவே போதும்.
அக்கா போலாமா?
கடை திறந்து கிடக்கேடா.
இல்ல, முதலாளி கிட்ட இப்பதான் போனை பிடிச்சோன்னே, அவர் இன்னும் 10 நிமிஷத்துல வந்துருவேனாரு. நம்ம பூட்டிட்டு போவோம். சாவியை பக்கத்து கடையில கொடுத்தா அவர் வாங்கிக்குவாரு.
ஆ சரிடா, வா போவோம். வா மகா போகலாம். அப்பா அப்பா, நடந்து வரத்துக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு. ஊறப்பட்ட வெயில். மகா இங்கேயே நில்லு, பஸ் வரும் போலாம்.
இவர்கிட்ட வண்டி இல்லையா?
வண்டி தம்பி புதுசா வாங்கினா. ஆனா என்னைய கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது என் மாமியார் வீட்டில் புது வண்டி வாங்கி தரேன்னு சொன்னாங்க. அப்பா அம்மா கிட்ட வசதி இல்லை, காசு வந்தோன்னு வாங்கி தரேன்னாங்களா. அதுக்கப்புறம் அதை ஞாபகம் வச்சு இந்த வண்டி வந்த உடனேயுமே வீட்டில் வந்து பஞ்சாயத்து பண்ணி அந்த வண்டியும் வாங்கிட்டு போயிருச்சு. அப்புறமேட்டுக்கு தம்பி வண்டியே வாங்கலை. அதெல்லாம் நீ கவலைப்படாத மகா, நீ வந்துட்டல்ல, கூடிய சீக்கிரத்துல ஒரு வண்டி வாங்கிருவோம், சரியா?
ஏய் மச்சி, மகாடா.
ஃபேமிலி கூட நிக்கிற மகா, இந்த நேரத்துல நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. உன்னை பார்த்து பார்க்காம போறது நரக வேதனை தான். கண்டும் காணாமல் விழி காண்பது ஏன்? கேட்டும் கேளாமல் செவி சாய்ப்பதும் ஏன்?
வந்து போவது ஏன், தந்து கேட்பது ஏன்?
நினைவுகள் போல மறதியும் வேண்டும், நேற்றும் நீங்கா நாளை வேண்டும்.
தனிமைகள் தீர துணிவும் வேண்டும், தாங்கும் தோளில் சாய்ந்திட வேண்டும்.
அருகிலே வந்த போதிலும் ஏனோ தூரமே, நினைவிலே தேங்கும் ஞாபகம் நீங்குமோ என்னாலுமே.
சேருவோம் சேருவோம். டேய் மச்சி.
என்னடா?
ஏண்டா மகாவும் பார்த்தும் பார்க்காத மாதிரி வந்துட்ட?
இப்ப என்னடா என்னைய பண்ண சொல்ற? அவ வேற ஒருத்தவங்களுக்கு சொந்தமானவ. அவளோட வாழ்க்கையை போய் என்னால கெடுக்க சொல்றியா? என்னால அவ நிம்மதி கெட்டக்கூடாதுடா. நான் உண்மையா இருந்தேன். என்னோட வாழ்க்கையில நான் உண்மையா இருக்கணும்னு நினைக்கிறேன். அவளோட சந்தோஷம் என்னால என்னைக்கும் கெட்டு போயிடக்கூடாது.
மச்சி, உன்னை நினைச்சு பெருமையா இருக்குடா எனக்கு.
இதுல என்னடா பெருமை? இன்னொருத்தர் கூட நிக்கும் போது வருத்தமா இருக்கு. இருந்தாலும் அவ சந்தோஷமா வாழ்க்கையை நடத்த போற நேரத்துல நான் இடையூற வந்து நிக்கிறேன்னு ஒரு பக்கம் வருத்தமா இருக்குடா. பாவண்டா அவ. நான் கூட வெளியே அங்க இங்கன்னு போறேன். அவ வெளியே எப்பயாவது ஒரு கதை வர அந்த நேரத்துலயே என்னை பார்த்துட்டு அவ எப்படா நிம்மதியா சந்தோஷமா வாழுவா? அதுக்காக தான்டா நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன்.
முடிவா? வெளிநாட்டுக்கு போறத பத்தி சொல்றியா? அம்மா கிட்ட காசு இல்ல அப்படி இப்படின்னு.
காசு இல்லதான்டா, இல்லதான். இருந்தாலும் என்னால மகா என்னைக்கும் கஷ்டப்பட்டுற கூடாதுடா. அவ சந்தோஷமா இருக்கணும். அவளுக்கு கிடைச்ச வாழ்க்கையில அவ சந்தோஷமா இருக்கணும். அதனால நான் இந்த ஊர்ல இருக்க கூடாது. அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு வேலைய நான் தேர்ந்தெடுத்துட்டேன்டா.
என்னடா சொல்ற?
நான் நாளைக்கு உன்கிட்ட சொல்றேன்டா. முதல்ல அம்மா கிட்ட கேட்கணும், அதுக்கப்புறம் மத்ததை பாத்துக்கலாம்.
ஆ இந்த பஸ் வந்துருச்சு. வா மகா வா. டேய் தம்பி வாடா.
டேய் மச்சான், அப்படியே இறங்கி எடுத்து வைக்கிறியா?
ஆ சரிடா. பயப்படுறா.
சரி மச்சி வா வா, வீட்டுல விட்டுறேன்.
ஆ சரிடா. ஆ போலாம்டா.
ஆஹா, இத்தனை நாளா என் அமுதா தங்கத்தை இப்படி ஏமாத்தணும்னு தெரியாம போச்சு. இப்படியே ஏமாத்தி இருந்த காலம் முழுக்கத்தை கஞ்சி குடிச்சிருப்பனே. காசு, பணம், துட்டு, மணி மணி. ஆத்தா, நீ எப்ப வந்த?
நான் எங்கடா போனேன் வர்றதுக்கு?
அடி பாவி, என்ன பெத்த தாயே, வரேன்னு ஒரு வார்த்தை போன போட்டு சொல்லியிருக்கலாமே. சொல்லாம விட்டுட்டீங்க. வந்ததும் செருப்பையாவது வெளியே கலட்டி விட்டுருக்கலாமே. அதை பார்த்தாவது சூதானம் ஆயிருப்பனே. அதுவும் இல்லாம இதுவும் இல்லாம இந்த வில்லங்க முடிச்சவகிட்ட வாய விட்டுட்டனே. இன்னைக்கு நாக்க புடிச்சு கடிச்சாலும் விட மாட்டாளே.
என்னையா 250 போதுமா இல்ல 500 1000 வேணுமா?
அமுதா, நீ என்ன தப்பா நினைக்காத.
டேய் என்னடா வேலை பார்த்திருக்க? நீ மருந்து குடிச்சு சந்தோஷமா இருக்கிறதுக்கு நல்லா இருக்க மாமியார் மருமகளுக்குள்ள சண்டையை மூட்டி விட்டு குடும்பத்துல கும்மி அடிக்கலான்னு பாக்குறியோ? அவன் அவன் வீட்டுல போய் பாரு, மாமியார் மருமகளும் முட்டிக்கிட்டு திரியிறாளுங்க. ஒருத்தி மூஞ்ச ஒருத்தி பார்க்க முடியாத அளவுக்கு வீட்டுல உள்ள ஆம்பளைங்களுக்கு நிம்மதி இல்லாம ரோடு ரோடா திரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படா அந்த சண்டை போயின்னு. ஆனா நாங்க இங்க ஒண்ணு ஒண்ணா திரியிறோம், எங்களுக்குள்ள நீ சண்டையை மூட்டி விட்டு குளிர் காயலான்னு பாக்குறியா? பாத்தீங்களா அத்தை, உங்க பையனை எப்பயும் நான் திட்டுறேன்னு நீங்க நினைச்சு சலிச்சுக்குவீங்களே, இப்ப தெரியுதா? இப்படியாப்பட்ட ஆளை என்ன பண்ணலாம்னு நீங்க சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
ஐயா அமுதா, நானே சும்மா விளையாட்டுக்கு அப்படி சொன்னேன். எங்க அம்மா வந்தது எனக்கு தெரியும். நான் இப்படி சொன்னா நீ என்ன நினைப்பன்னு கேட்கறதுக்காக தான் அப்படி எல்லாம் சொன்னேன். வேற ஒண்ணும் கிடையாது. எங்க அம்மா வேணா நீ எம்பிட்டு பாசம் வச்சிருக்கன்னு எங்க அம்மாவுக்கு தெரியணும்ல, அதனாலதான்.
நீ விளையாட்டுக்கு சொன்னியா இல்ல வினையோட சொன்னியான்னு எனக்கு தெரியாது. ஆனா மொத்தத்துல நீ குடும்பத்தை பிரிக்கணும்னு நினைச்சிட்ட. இதுக்கப்புறமும் உன்னை வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு இருந்தா
அது எங்களுக்கு சரிப்பட்டு வராது. அத்தை செஞ்சிடுவோமா? சொல்லிட்டல மருமவளே, இனிமே என்ன பாரபட்சம் பார்க்காம வச்சு செஞ்சு விடு.
ஐயோ
எங்க அப்பா அந்த காலத்துல கராத்தே கத்து விட்டதுனால இன்னைக்கு போச்சு. இல்லையா இவன் என் தலையில ஏறி மிளகா அரைச்சிருவானே. பாவி பையன் கொஞ்ச நேரத்துல என்ன வேலை பார்த்து விட்டான் பாருமா. ஆமா அத்தை, இன்னமும் நீங்களும் வீட்டுல இல்லைன்னு வச்சுக்கோங்க. இந்த ஆளு போன் பேசுறத நம்பி நானும் உண்மையில நம்பி இருப்பேன். அதானே, இன்னைக்கு இவன் இப்படி பண்றவன் நாளைக்கு உன்னை பத்தி என்கிட்ட சொல்லி என்னைய பத்தி உன்கிட்ட சொல்லி இந்த வீட்டையே உண்டுலன்னு ஆக்கியிருப்பானே. இனிமே வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வைக்கட்டும், காலை பிடிச்சி நறுக்குன்னு கடிச்சு போடுறேன்.
அம்மா அம்மா,
என்னையா கதிரு, வாயா வா, அம்மா காப்பி வச்சு தரவா?
காஃபி எல்லாம் ஒண்ணும் வைக்க வேணாம், எந்திரிங்க.
இது என்ன அதுப்பா, அரிசி காய்கறியெல்லாம் இருக்கு, யார் வாங்கிட்டு வந்தா?
யார் வாங்கிட்டு வருவா? நான் தான்மா.
என்னப்பா காசு இல்லாம நேரத்தில் இதெல்லாம் எதுக்கு?
ஏன் எதுக்குன்னா வீட்டுல இல்லாத வாங்கிட்டு தானே வரணும்.
அதான் அரிசி பருப்பெல்லாம் இருக்கேயா?
எங்க ஒரு கிளாஸ் சோற வச்சு அது எனக்கு மட்டும் வச்சுட்டு நீங்க பட்னியா இருக்கிறது, அதுக்கு பேர் அரிசியா? ஏமா நீங்க வேற, வீட்டுல எதுவும் இல்லைன்னா என்கிட்ட சொல்றதுக்கு என்ன?
இல்லப்பா சரி இரு, காப்பி வச்சு எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், உங்களுக்கு பிடிக்குமேனு பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கேன். தட்டை எடுத்துட்டு வாங்க, சாப்பிடுவீங்க.
பிரியாணியா? ஐயா அதெல்லாம் நம்பிட்டு வேலை வைக்குமே.
எம்பிட்டு விளைவிச்சா என்ன? எங்க அம்மாவுக்கு இன்னைக்கு நான் பிரியாணி சாப்பாடு தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். எங்க அம்மா சாப்பிட்டே ஆகணும். இருங்க, நானே போய் தட்டுல போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஐயா அதெல்லாம் எனக்கு வேணாம் ஐயா, நீ சாப்பிடு, நான் இந்த பழைய சாப்பாடு இருக்குல்ல அதில் தண்ணி ஊற்றி குடிச்சுக்கிறேன்.
சொன்னா கேட்கணும், அவ்வளவுதான்.
ஐயோ இதுக்கெல்லாம் பையன் காசுக்கு என்ன பண்ணான்னு தெரியல.
அம்மா உங்களுக்கோசரம் நல்லா லெக் பீஸா பார்த்து போடுங்கன்னு சொல்லி நிறைய போட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்கம்மா.
ஐயா காசு இல்லாமல் நம்மளே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், இதில் இதெல்லாம் தேவையா? போதாத வரைக்கும் அரிசி காய்கறின்னு என்னென்னமோ வாங்கிட்டு வந்திருக்கு, இதுக்கெல்லாம் எம்பிட்டு செலவாயிருக்கும். கடன் உடனே வாங்கினையா?
கடன்ல ஒண்ணும் வாங்கலம்மா. 5000 ரூபாய் சம்பள காசு இப்பதான் அண்ணன் கொடுத்தாரு. கொடுத்தோன்னே 2000 ரூபாய் வாடகை கட்டியாச்சு. வீட்டுக்கு அரிசி எல்லாம் இல்லைல்ல, அதனால காய்கறி எல்லாம் கொஞ்சம் வாங்கினேன். அன்னைக்கு கூட நீங்க பிரியாணி வேணும்னு கேட்டீங்களே, அதனாலதான் உங்களுக்கு பிடிக்குமேன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். சாப்பிடுங்கம்மா.
இல்லப்பா நீ சாப்பிடியா, நான் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன்.
இப்ப நீங்க சாப்பிடுறீங்களா நான் ஊட்டி விட்டுமா?
ஏன்பா நீ
நீங்க சொன்னா கேட்க மாட்டீங்க, நானே ஊட்டி விடுறேன், சாப்பிடுங்க. அம்மா நம்மளோட கஷ்டம் எல்லாம் தீர போதுமா?
கஷ்டமா? என்னையா சொல்ற?
ஆமாமா, நம்ம கஷ்டம் எல்லாம் தீரப்போகுது. சீக்கிரம் நம்மளும் சொந்த வீடு அப்படி இப்படின்னு சந்தோஷமா வாழ போறோம்.
என்னப்பா சொல்ற?
நான் நம்ம ஊரை விட்டு வெளியில போய் வேலை செய்யலான்னு இருக்கேன்.
வெளியிலயா? எங்க எங்க சாமி?
அம்மா அது வந்து நான் நம்ம ஊர்ல இருந்து வெளிநாட்டுல வேலை செய்யறாருல, அந்த அண்ணா கிட்ட பேசினேன்.
ராசம்மா பையன்கிட்டயா?
ஆமாம்மா, முத்துராமலிங்க அண்ணாட்ட பேசினேன். அவரும் வந்துட்டு வேலையில இருக்குன்னாரு. ஆனா 3 லட்ச ரூபா முன்பணம் கட்டணும்னாரு. மாசம் 35,000 ரூபா சம்பளம் கிடைக்கும்னாரு. அது போக ஓவர் டைம் பண்ணா அதுக்கு தனி சம்பளமாமா. அதுவும் யோசிச்சு பார்த்தேன். ஆனா நம்ம வீட்டுல இருக்க சூழ்நிலைக்கு 3 லட்ச ரூபா கட்டி வெளிநாட்டுல போய் வேலை செஞ்சுட்டு வர்றதுன்னா ரொம்ப கஷ்டம். அதனால நான்
அதனால நீ
எதுக்குமா வெளிநாட்டுக்கு போகணும்? நம்ம நாட்டை காப்பாத்துற ஒரு வேலையா இத்தனை இருக்கும்போது அது நான் ராணுவத்துல சேரலான் இருக்கேம்மா.
என்னப்பா சொல்ற? என்னப்பா சொல்ற? ராணுவமா? ஐயோ அதெல்லாம் வேணாம் சாமி. எனக்குன்னு இருக்கிறது ஒருத்தன்னு நீ மட்டும்தான். கண்ணே கண்ணுன்னு ஒன்னே ஒண்ணுன்னு பெத்து வச்சிருக்கேன். நீ அங்க போயிட்டு ஏதாவது ஒண்ணுன்னா நான் என்ன சாமி பண்ணுவேன்?
அம்மா அம்மா அம்மா, இப்ப ஏமா இவ்வளோ தூரம் போறீங்க? நான் நாட்டை காப்பாத்துறதுக்காக போறேன்றமா.
எப்பா நாட்டை காப்பாத்துறதுக்கு எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனா எனக்குன்னு இருக்கிறது நீ மட்டும் தானே சாமி. நீ அங்க போயிட்டேன்னா நான் என்ன பண்ணுவேன் ஒத்தையில? அதெல்லாம் ஒண்ணு வேணாம், அதெல்லாம் ஒண்ணு வேணாம். நீ கம்பெனி வீர வீட்டோட.
அம்மா, உங்க வருத்தம் என்னன்னு எனக்கு புரியுது. ஆனா ஒரே ஒரு விஷயத்த மட்டும் புரிஞ்சுக்கோங்க. நம்ம அப்பா இல்லாம எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கோம். இந்த மாதிரி நிறைய பேர் வந்து இறந்து போய்கிட்டு இருக்காங்க. அவங்க வாழ்க்கையில எல்லாம் சந்தோஷப்படுத்தணும்னா இந்த மாதிரி நாட்டை காப்பாத்துற ஒரு பணியில போய் சேர்ந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்மளால நிறைய குடும்பங்கள் சந்தோஷமா இருப்பாங்கம்மா. அதுவும் மட்டும் இல்லாம நம்ம நாட்டுக்காக நம்ம உயிர் தியாகம் பண்றது எவ்வளோ ஒரு பெருமை. என்னால உங்களுக்கு பெருமை வந்து சேருமா. இத்தனை நாள் வரைக்கும் உருப்படாதவன் அப்படி இப்படின்னு எவ்வளவோ பேர் வாங்கியிருக்கேன். என்னாலேயும் நீங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கீங்க. ஆனா நான் ராணுவத்துல மட்டும் சேர்ந்துட்டேன்னா உங்களுக்கு அதுவே ஒரு பெரிய கௌரவமா. நம்ம சீக்கிரம் வீடு கட்டி உங்களை நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்துருவோமா. புரிஞ்சுக்கோங்கம்மா, நான் போறேம்மா.
இல்லையா, எனக்கு அந்த பெருமையெல்லாம் வேணாயா. நீ என் கூட இருந்தா அதுவே போதும் சாமி.
அம்மா புரிஞ்சுக்கோங்கம்மா, நான் இங்க இருக்கிறதுனால மகாவோட வாழ்க்கையிலயும் சந்தோஷன்றது இருக்காது. அது போக நீங்களும் சாப்பிடாம கொள்ளாம அங்கேயும் இங்கேயும் மயக்கம் போட்டுக்கிட்டு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பீங்க. அதனால யாருக்கும் பாரம் இல்லாம நான் நம்ம நாட்டுக்காகவும் உங்களுக்காகவும் எல்லாத்துக்காகவும் போய் முயற்சி பண்ணி என்னால முடிஞ்சதை செய்ய போறேம்மா.
எல்லாம் நல்ல விஷயம்தான்ப்பா. ஆனா ரெண்டு பசங்க இருந்து ஒரு பையன் போனா கூட பரவாயில்ல, நீ ஒருத்தன் தானேயா.
அப்படி என்னம்மா யோசிக்கிறீங்க? நான் இறந்தனா கூட இங்க உள்ளவங்க எல்லாரும் உங்களை நல்லா பார்த்துப்பாங்கம்மா. புரிஞ்சுக்கோங்கம்மா.
அதுக்குன்னு இப்படி ஐயா ஒரு முடிவெடுப்ப?
இதாம்மா என்னோட முடிவு, புரிஞ்சுக்கோங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். மேலும் நம் சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்று திருமண நாள் கொண்டாடுவோம் நந்தகுமார் புளியம்மாள், பெங்களூர். இவர்கள் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட